ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன்தாள் வணங்க. நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆலயம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ வரமுக்தீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அடுத்த திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் சோழவரம் தொகுதியில் எருமைவெட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊர் கொசஸ்தலை ஆற்றினுடைய கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஊர். இப்போ இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியை புதிய எருமைவெட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னை ரெட்ஹில்ஸ் இருக்குல்ல, அதுலேருந்து காரனோடை வந்து காரனோடையிலேருந்து ஆத்தூர் வழியாக இந்த எருமைவெட்டிப்பாளையத்தை அடைய முடியும். பேருந்தில் வரணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யுங்க, சிஎம்பிடியிலேருந்து 114E வருது, பிராட்வேலேருந்து 57H வருது. எருமைவெட்டிப்பாளையத்துக்கே இந்த டைரெக்டாக இந்த பஸ்ஸஸ்லாம் வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் வேறு ஊர்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா காரனோடை வந்துட்டு அங்கேருந்து ஆட்டோ, ஷேர் ஆட்டோ அல்லது 114E 57H use பண்ணி நீங்கள் வரலாம். இந்த ஊரோட பேர் வந்து மகிஷாசுரமர்த்தனம். அதோடைய தமிழாக்கம் தான் எருமைவெட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமையான ஆலயம். இந்த ஆலயம் வந்து பல மன்னர்கள், அதாவது சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், விஜயநகர பேரரசு அரசர்கள், இவங்க எல்லாருடைய கட்டிடக்கலையையும் உணர்த்தும் விதமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, அதாவது 1980க்கு அப்புறம் ஒரு 30 ஆண்டுகள் இந்த ஆலயம் முழுசாக மூடி இருந்திருக்கு, எந்த பராமரிப்பும் இல்லாமல். புதர் மண்டி போய் பாம்புகள் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு இடமா அமைஞ்சிருக்கு. இந்த மக்கள் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து 2010இல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆலயத்தை புனரமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களுடைய அந்த ஈடுபாட்டினால் மட்டுமே இந்த கோவில் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போது இந்த ஆலயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதிகள் எல்லாமே அமைச்சு அருமையாக பராமரிச்சுட்டு வராங்க. இந்த ஊர் கொசஸ்தலை ஆற்றினுடைய ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஊரில் கோதண்டராமர் ஆலயம், அங்காள பரமேஸ்வரி, பொன்னியம்மன், மூலக்கல் அம்மன், கேக்கைத்தம்மன் அப்படின்னு 4 அம்மன்கள் 4 திசைகளில் இருக்கக்கூடிய ஆலயங்களும் அமைஞ்சிருக்கு. ஆலயம் கிழக்கு நோக்கிய ஆலயம். அப்பனும் அம்மையும் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக சிவபெருமானுக்கு வலதுபுறத்தில் அம்மா அமைஞ்சிருக்கிறதுனால இது வந்து கல்யாண கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்தால் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். 60ஆம் கல்யாணம் பண்ணுறவங்க, 80ஆம் கல்யாணம் பண்ணுறவங்க எல்லாம் இங்கே வந்து பண்ணிக்கலாம். இந்த ஆலயம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையானது. இங்கே இருக்கக்கூடிய ராஜகோபுரம் 500 ஆண்டுகளுக்கும் மேலே பழமையானது. இந்த ராஜகோபுரத்தை புனரமைக்கிற பணி இப்போ நடந்துட்டுருக்கு. பழமை மாறாமல் கடுக்காய், சுண்ணாம்பு, பனைவெல்லம், தாண்டிக்காய், உப்பு கலக்காத ஆற்று மணல் இதெல்லாம் பயன்படுத்தி தான் இந்த கட்டிட வேலையை நடத்துகிறாங்க. இது கொஞ்சம் அதிகமான காலங்கள் எடுக்கும், அதிக செலவு எடுக்கும். பட் இது ஒரு 500-1000 ஆண்டுகளுக்கும் மேலே நிலச்சி நிற்கும். இந்த ஆலய திருப்பணியில் உங்களுடைய கையும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இங்கே பொருள் உதவியாகவோ பண உதவியாகவோ செய்யலாம். வீடியோவோட கடைசியில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆலயத்துக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி பேசி நேரடியாக போய் பணம் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை ஜிபே பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். இது நம்ம பரம்பரைக்கே மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு செயல். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது, உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். இந்த ஆலயம் இந்த பகுதியில் மட்டுமே கிடைக்கக்கூடிய லேட்ரைட் ஸ்டோன், செம்புரை கற்களால் கட்டப்பட்டிருக்கு. இதை திருக்கல், உயிரோட்டமுள்ள கல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கல் வெயில் காலத்தில் நீரை வெளிப்படுத்தும், அதாவது குளிர்ச்சியை வெளிப்படுத்தும். மழை காலத்தில் நீரை உறிஞ்சும் தன்மை கொண்டது. இந்த ஆலயத்தில் கொடிமரம் கிடையாது. எல்லா பழமையான கோயில்கள் மாதிரி இங்கே நவகிரகம் கிடையாது. சிவபெருமான் தான் எல்லா கிரகங்களையும் அவருக்குள்ளே வச்சிருக்காரு. அப்படிங்கிறதுனால எந்த தோஷம் இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு வந்தால் அது சரியாயிடும். இந்த கோவிலில் எந்த பரிகாரத்துக்கு கட்டணங்களும் கிடையாது, எந்த பரிகாரங்களும் செய்யறதும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய மனசார நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். இங்கே இருக்கக்கூடிய தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் அது 4 நிலைகள் கொண்டிருக்கிறது ரொம்ப விசேஷமானது. எல்லா ஆலயத்துலேயும் ஒற்றை படையில் இருக்கும், இங்கே மட்டும்தான் இரட்டை படையில் அமைஞ்சிருக்கும். காளஹஸ்தி கோவில் மாதிரி இந்த கோவிலும் ஒரு வாயு கோயில். அதனால கருவறைக்குள்ள ஒரு அதிசயம் நடக்குது. கருவறையில் எந்த வகையிலையும் காற்று போகிறதுக்கு வழியே இல்லைங்க. அந்த இடத்துல 4 தீபங்கள் ஏற்றி வச்சுருக்காங்க. 3 தீபங்கள் அமைதியாக இருக்கும். ஒரு தீபம், அதாவது கமல தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவபெருமானுக்கு தலைக்கு மேலே இருக்கக்கூடிய தீபம். இங்கே வந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன்னால அந்த ஒரு தீபம் மட்டும் தாண்டவ கோலத்திலேயே இருக்குமா. இது இந்த கோவிலுடைய கருவறையை மூடுனா கூட அந்த தாண்டவ கோலம் மாறவே மாறாதான். எல்லாருக்கும் தெரியும், பங்குனி உத்திரம் சிவன் பார்வதியோட திருமண நாள். இந்த கோவிலில் சிவன் பார்வதிக்கு பங்குனி உத்திரத்தில் திருமணம் நடத்தும் போது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சூரிய பகவான் நேரடியாக சிவன் மேலேயும் பார்வதி அம்மா மேலேயும் படுவாங்களாம். இது ஒரு அபூர்வமான செயல். இந்த ஆலயம் ஈசான்ய மூலையில் அமைஞ்சிருக்குதான். இந்த அருமையான அப்பனுடைய காலடியில் நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு வணங்கினா நம்முடைய எல்லா தோஷங்களும் நீங்கி நம்மளுடைய தலையெழுத்தே மாறிடும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்க பெண் ஆண் அவங்களுடைய பெயர்களை பதிவு செய்ய இங்கே புத்தகமும் இருக்குது. அதன் மூலமாக திருமண உதவிகள் இவங்க செய்கிறாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், இலவசமாக தான். இந்த கோவிலில் இருக்கிற அர்ச்சகர்கள் பற்றி சொல்லணும். அவங்க வந்து ரொம்ப நல்ல மனசோட இந்த கோவிலுக்கு ஒரு சேவை மனப்பான்மையோடு செஞ்சிட்ருக்காங்க. கோவிலை பற்றி எல்லா விஷயங்களையும் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஊருக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுக்குறவங்களா இருக்காங்க.
கோவில் அர்ச்சகர் சிவனடியார் ஜோதி ஐயா அவர்களுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுக்குறேன். நீங்கள் இந்த ஆலயத்துக்கு போகணும்னு நினச்சாலோ இல்லை உங்களுடைய உபயம் எதையாவது கொடுக்கணும் ராஜகோபுரத்தினுடைய கட்டிடத்துக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ அவரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் தருவார். இந்த கோவில் இந்து அறநிலையத்துறையுடைய ஆலயமாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கான சீரமைப்பு புனரமைப்பு வேலைகளுக்கான உதவிகள் எல்லாமே பொதுமக்கள் மூலமாக தான் நடக்குது. அதனால் நீங்களும் இதுக்கு உதவி செய்யுங்க. இங்கே ராஜகோபுரத்தில் 216 சிலைகள் வைக்க வேண்டியது இருக்காம். அது ஒரு சிலைக்கு 8500 ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச உபயத்தை நீங்கள் செய்யுங்க. ஆலயம் திறந்திருக்கக்கூடிய நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், சாயங்காலம் 3 மணிலேருந்து 7 மணி வரைக்கும்.